தேர்ட் லாங்குவேஜ் வைக்கணுமா வேண்டாமா அப்படிங்கிற பிரச்சனையை வச்சுக்கிட்டு ஏராளமான பேர் வந்து படிக்கிறதுக்கு இல்லாம பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. மத்திய அரசு என்ன சொல்லுது? தமிழ் வழி கல்வி இந்த திட்டத்துல என்ன? பாடமொழி தமிழ், அதாவது மாநில மொழி, இணைப்பு மொழி ஆங்கிலம், தேர்ட் லாங்குவேஜ் விருப்ப மொழி. இந்தியாவில் இருக்கிற தேசிய மொழிகள் எந்த மொழி வேணாலும் வச்சுக்கலாம். ஹிந்தி நாங்க எங்க திருப்ப சொல்லியிருக்காங்க? ஹிந்தி படிக்கணும்னு எங்க சொல்லியிருக்காங்க? ஹிந்தி திணிக்கணும்னு எங்க சொல்லியிருக்கிறாங்க? ஹிந்தி தான் எடுத்துக்கணும்னு சொல்றாங்க. தேர்ட் லாங்குவேஜ் நீ தெலுங்கு எடு, தேர்ட் லாங்குவேஜ் கன்னடம் எடு, தேர்ட் லாங்குவேஜ் மலையாளம் எடு. ஏன் அங்க தேவாங்கம் செட்டியார் அன்னைக்கு நான் சொன்னேன், நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன்னு. ஏன் தேவாங்கம் செட்டியார்ஸ் கன்னடம் தானே பேசுறாங்க, அவங்க தாய்மொழி கன்னடம் தானே. ஏன் தேவாங்கம் செட்டியார்ஸ் அவங்க வந்து அவங்க குழந்தைங்கெல்லாம் எழுத படிக்க தெரியக்கூடாதா? இப்ப பாரத பிரதமருடைய நல்ல நோக்கம் என்ன? இந்தியாவில் இருக்கிறவன் பூரா இந்திய மொழிகளை தெரிஞ்சிருக்கணுங்கிறார், தெரிஞ்சிருக்கிறதுக்கு வாய்ப்பு கொடுக்கணுங்கிறார். நீ தெரிஞ்சிருக்கணும் கட்டாயம் கிடையாது, அந்த வாய்ப்பு கொடுக்கணும், வாய்ப்பு அரசாங்கம் கொடுக்கும். இந்த தேசம் ஒண்ணுன்னா ஒற்றுமையா, அப்பதான் வலிமையான தேசம் ஆக்க முடியும். இதெல்லாம் சின்ன சின்ன பிரச்சனைகளை வச்சுக்கிட்டு பிரிச்சு பிரிச்சா இருந்துகிட்டு இருந்தா ஒரு இந்த தேசத்தை வலிமையா உலகத்தோட போட்டி போட முடியாது. அவர் சுதந்திர தினத்துல என்ன பேசினாரு? இந்திய மக்களுக்காக மட்டும் பேசுறார், உலக மக்களுக்காக பேசுறார். உலகம் சாந்தியா இருக்கணும். இப்ப இந்த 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 பாடத்திட்டம் வேண்டான்னு சொல்றவன் யாருன்னு பெற்றோர்கள்ட்ட வாக்கெடுப்பு நடத்தலாமா? ஒரு அன்பில் பொய்யாமொழியோட பையன் சொல்லிட்டாலும் தீர்ந்து போச்சா? மகையை சொல்லிட்டா தீர்ந்து போச்சா? இவங்க படிக்கிறதுக்கு வந்து இன்ட்ரெஸ்ட் இல்லாத ஆட்கள், ரசிகர் மன்றம் நடத்துற ஆட்கள். அதான் சொல்ற, படிக்க மாநில பாடத்திட்டத்தை பத்தி முழுமையா தெரிஞ்சவன் மந்திரியாவா இருக்கான்? இல்ல என்ன நீ எவ்வளவு மார்க் வாங்குற? உன்னுடைய பத்தாவது மார்க் லிஸ்ட் வெளியிடு. இந்த திட்டம் சரியில்லை, அந்த திட்டம் வெளி சரியில்லைன்னு சொல்றவன் உன்னுடைய 10ஆம் கிளாஸ் மார்க் வெளியிட சொல்லு. கல்வி மந்திரியா இருக்கலாம், எவனாலும் மந்திரியா வரலாம். எத்தனை முறை நடந்தது கமிட்டி, எவ்வளவு கமிட்டி போட்டாங்க? இதை இன்ட்ரோடியூஸ் பண்ணுவது எந்த காலத்தில்? யூபிஏல இருந்து ஆரம்பிச்சது. இந்த புதிய கல்வி திட்டத்துக்கு யூபிஏல இருந்து ஆரம்பிச்சது தெரியுமா அவங்களுக்கெல்லாம்? இவன் பாட்டா இருந்த போத முதலமைச்சர் கலைஞரே இது வந்து இந்த புதிய பாடத்திட்டத்துக்கு ஒப்புதல் கொடுத்திருக்காரு தெரியுமா உங்களுக்கு? இது இவங்களுக்கு தெரியுமா? மகனுக்கு தெரியுமா? பேரனுக்கு தெரியுமா? அவர் இந்தி தான் இன்ட்ரோடியூஸ் பண்றதா அவர் வெறுத்தார். தேர்ட் லாங்குவேஜ் இந்த மொழிகள்லாம் பேசுறது வந்து அவர் அப்போ அவர் கலைஞரை பொறுத்த வரைக்கும் அப்போ அவர்.